ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெரிய சேமூரில் வசந்தம் நகரில் விஐபி ஏரியாக்குள்ளே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரத்தி இருநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வடகிழக்கு கார்னர் சைட். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடுமே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு டபுள் பெட்ரூம் வீடு ஒன்றும் சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று அவைலபிளாக இருக்குது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. பார்க்கிங் ஏரியா இருக்குது. இபி ஃபெசிலிட்டி இருக்குது. போர் வசதி இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். வாடகை மட்டும் பார்த்தீங்கன்னா மாதம் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டுருக்கு. இந்த பில்டிங்கோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.